தானே நானே நன்னா.
செய்யர் தன்னே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
ஆசைக்கு செய்த கண்ணு, கண்ணு, ஆசைக்கு செய்த கண்ணு, உந்தன் ஆவலது தீரவில்லை, அருங்கிளியால் என்ன செய்வேன்?
ஆசையர் தன்னே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
பெண்ணாசை கொண்டல்லவோ, அடா பெண்ணாசை கொண்டல்லவோ, நான் பேரை மறந்தேனடி, பிரிந்து திரியலாச்சோ.
ஆசையர் தன்னே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
பெண்ணாசை கொண்டல்லவோ, பெண்ணாசை கொண்டல்லவோ, நான் பேரை மறந்தேனடி, பிரிந்து திரியலாச்சோ.
ஆசையர் தன்னே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
சொல்லி சொல்லி பறையடித்தா, அடா சொல்லி சொல்லி பறையடித்தா, எனதண்ணன் தருமருக்கு ஆபத்து நேர்ந்ததென்ன?
ஆசையர் தன்னே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
அண்டையிலே சத்தம் என்ன? அடா, அண்டையிலே சத்தம் என்ன? எனதண்ணன் தருமருக்கு ஆபத்து நேர்ந்ததென்ன?
ஆசையர் தன்னே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
யார் உன்னை அடித்தாரடா, கண்ணே, யார் உன்னை அடித்தாரடா, அடங்கடித்தவரை சங்கரிப்பேன், அவள் ஒரு நீ போய் வருவேன்.
ஆசையர் தன்னே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
யாரும் என்னை அடிக்கவில்லை, யாரும் என்னை அடிக்கவில்லை, நான் அவள் ஒரு நீ போய் வருவேன், இவ்வளவே விடையளிப்பாய்.
ஆசையர் தன்னே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
ஏக விடதாரும் பெண்ணே, கண்ணே, ஏக விடதாரும் பெண்ணே, நான் எட்டு தினங்களிலே இன்பமுடன் போய் வருவேன்.
ஆசையர் தன்னே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே ரண்ணா. தானே நானே ரண்ணா.
தன்னே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னா. தானே நானே நன்னா.
அதியர் தன்னே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நன்னே நானே ரண்ணா. தன்னம் தானே நானே ரண்ணா. தான் நன்னே நானே ரண்ணா. தாம் தையர் தகதிகதோம் திகதிகதோம் தாரா தைய தையத்தோம் தை.